சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தை வெஜிடபிள் சார்பாக 1001, கருப்பாம உரிமையாளர் சார்பாக 1001.
கீழே விழுகக்கூடாது தம்பி, கீழே விழுகக்கூடாதியா? காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை இருங்க, வேன் வெளியில போயிடும் தம்பி. தம்பி பாத்து போ, வேனை டக்குன்னு வெளியே எடுங்கண்ணே. ரைட், டேத்து நட்டு பாப்பா. சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காளை. அந்த காளையை கட்டாயப்படுத்தி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திரன் நம்பலம் நினைவாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கருதன்கோட்டைப்பட்டியை சேர்ந்த சின்னையா கோசக்குறிச்சி அழகர்சாமி மாட்டிற்கு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அண்ணே மைச்சிட்டு கொஞ்சம் சவுண்டு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே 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 அண்ணன் இங்கிட்டு வர சொல்லுங்க. அண்ணே இங்கிட்டு வந்துருக்கணே, அந்த ஓரத்துக்கு அண்ணே எல்லாரும் இங்கிட்டு வந்துருக்கணே, இங்கிட்டு வந்துருங்க, தள்ளி வாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே திருவோம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தை வெஜிடபிள் சார்பாக 1001, கருப்பாம உரிமையாளர் சார்பாக 1001.
தம்பி கீழே விழுகக்கூடாது, தம்பி கீழே விழுகக்கூடாதியா? காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை வெல்ல போவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? அழக என்னப்பா மாடு நிப்பாட்டுல. ஏ நீ விளையாடியா ஆடியா, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? மாடு நிப்ப மூமெண்ட்ல இருக்கும்போது எப்படி சொல்லாத தம்பி? டீம் கேப்டன் விளையாட சொல்றீங்க என்ன இல்லையா?
அம்மா எந்திரிக்க கூடாதுங்கிறது கீழே உட்காருங்களா?
மத்தாலும் உட்காரு. இதுக்குதான் நான் சொன்னேன் முதல்ல. பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி. ஏ சப்சிடி உட்காரியா? கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். தம்பி டீம் கேப்டனு, தம்பி டீம் கேப்டன், இதுக்குதான் நான் முதல்ல சொன்னேன். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கருப்பங்கோட்டைப்பட்டி சின்னையா அவர்கள் சார்பாக 501, குழந்தை விநாயகர் வெஜிடபிள் சார்பாக கோவை 1001, காலாரில் கருப்பையமைஸ் உரிமையாளர் சார்பாக பரத் கருப்பையா 501, முடிக்கரை ரஜினிகாந்த் காளிசரா டீ ஸ்டால் காலாரில் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்னமங்கலம் பந்தயமாற்றின் உரிமையாளர் தேவேந்திரமலம் சார்பாக மாங்கலம் அழகு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகைகள் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கண்டிப்பட்டிக்கு சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துறோம்? எல்லாரும் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு முடிக்கரையை சேர்ந்த அழகர் சேர்வை நினைவாக சிவானந்தம் சேர்வை ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு போட்டினா இதுல போட்டி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? கண்டிப்பட்டியா கோசக்குறிச்சியா, கண்டிப்பட்டியா கோசக்குறிச்சியா, கண்டிப்பட்டியா கோசக்குறிச்சியா, கண்டிப்பட்டியா கோச கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏய் தம்பி ஏழு, மிக சிறப்பாக விளையாடிய கண்டிப்பட்டியை சேர்ந்த.